மலர்ந்து மலராக பாதி மலர் போல மலரும் விடி வண்ணமே, இங்கு விடிந்தும் விடியாது காலை பொழுதாக நடந்த இளம் தென்றலே. நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளம் தென்றலே, மலர் பொதிகை மலை சூடி மதுரை நகர் கண்டு கலைந்த தமிழ் அன்னமே. மலர்ந்து மலராக பாதி மலர் போல மலரும் விடி வண்ணமே, இங்கும் விடிந்தும் விடியாது காலை பொழுதா கலைந்த தமிழ் அன்னமே. தங்கப்புள்ள தங்கப்புள்ள மலரு என்னாரு என்ன பண்ணிட்டு இருக்க ராசிக்கிழமை.